இந்த பட்டணத்தார் பயிலரங்கத்தில் இப்போ மண்பானை இதை பார்த்தோம். பக்கத்துலேயே வந்து இன்னொரு அரங்கு இருக்குது. இங்கே வந்து நம்ம இரும்பு பாத்திரங்கள், அதாவது இரும்பு சாமான் கருவிகள்லாம் செய்கிற இந்த கொல்லன் பட்டறை இருக்குது. கொல்லுப்பட்டறையில் இந்த ஐயா வந்து எல்லாமே வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. எல்லாமே வந்து இலவசம் தான். நம்ம இந்த பாரம்பரிய மரபு ரீதியான இந்த இந்த பழக்க வழக்கம் வந்து நமக்கு வந்து அடுத்த தலைமுறைக்கு பரவணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் பக்கத்தில் மண்பானை அரங்கம், அந்த மண்பானை இது இருக்குது, குயவர் இது. இது வந்து கொல்லன் பட்டறை வளாகம் இருக்குது. இதில் வந்து கத்தி, மண்வெட்டி, பாறை, அது மாதிரி உடையாப்பு எல்லாமே இங்கே செய்ய கத்துறாங்க. களைக்கட்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. காம்பு போடுறதுக்கு எல்லா வேலைகளும் இங்கே வந்து கத்துறாங்க. இங்கே வந்து நம்ம வந்து தொடர்பு கொண்டு வந்தோம்னா இங்கேயே நம்ம தங்கிக்கலாம். தங்கிக்கிட்டு இதை வந்து நம்ம பயிற்சி எடுத்துக்கலாம். இந்த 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 தொழிலை நம்ம வந்து கற்றுக்கலாம். அந்த மரபான ஒரு தொழிலை நம்ம எதிர்கால தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்குற நோக்கத்தில் தான் இந்த அரங்கம் இருக்குது. நம்ம விவசாய கருவிகள் எல்லாமே இங்கே செஞ்சுருக்காங்க. மண்வெட்டி எல்லாமே இருக்குது, களைக்கட்டு, பிக்காசு, பாறை எல்லாமே இருக்குது. இது வந்து இந்த முள்ளு கழிக்கிறது, எட்டை இருந்துட்டு கொஞ்சம் கையில் படாமல் நீட்டாக கழிக்கிற கத்தி மாதிரி முள்ளு கழிக்கிறது, எட்டை இருந்து கழிக்கலாம். நமக்கு எல்லாமே இருக்குது. கத்தி, அருவ வாங்கு, இது வந்து கொஞ்சம் நீட்டான கத்தி. இது வந்து இந்த திருநெல்வேலி பக்கம் அந்த மாதிரி வைப்பாங்க கைப்பிடி. ஆமாம், இது வந்து வாங்கு வாங்கு. இது வந்து பிக்காசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இது சொரட்டை கழி வாங்கு. ஆமாம், இது வந்து மண் வெட்டுற பிக்காஸ். இது எல்லாமே செய்ய கற்றுக் கொடுப்பாங்க நமக்கு. அது கோடாலியும் இருக்குது, சின்ன கோடாலி, கொஞ்சம் வெயிட்டான கோடாலி எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே செய்கிறாங்க. எல்லாமே நம்ம கற்றுக்கலாம். அதுதான் சிறப்பு. இவங்க கற்றுக் கொடுக்கத்தாவே இருக்காங்க. அதுவும் வந்து முற்றிலும் வந்து நம்மள்ட்ட எந்த தொகையும் வாங்க மாட்டாங்க. நம்ம இங்கே தங்கி கற்றுக்கலாம். ஐயா உங்க பேருங்க ஐயா?
வெங்கடேசன்.
ஐயா பேர் வந்து வெங்கடேசன். இவங்க இதே ஊர் தான், திருவெண்காடு தான். இங்கே வந்து நம்ம தொடர்பு கொண்டு வந்தோம்னா பானையும் அந்த சட்டி பானையும் செய்ய கற்றுக்கலாம். இந்த இரும்பு விவசாய கருவிகள், இரும்பு சம்பந்தமான விவசாய கருவிகள், இந்த கொல்லன் பட்டறை இந்த தொழிலையும் நம்ம கற்றுக்கலாம் இங்கே. அதுதான் சிறப்பு. ஐயா பேர் வெங்கடேசன்.
இது பட்டினத்தார் பயிலகம். எல்லாருமே ஐயா காசிராம ஐயா அந்த பட்டறையை வைத்து கொடுத்து இந்த தொழில் அழிஞ்சு விடுங்கிற காரணத்தினால் எனக்கு இந்த பட்டறையை வைத்து கொடுத்து 3-4 பேர் வேலையை கற்றுக் கொடுத்து அவங்களும் பட்டறை வச்சுருக்காங்க. அதோட நான் நல்லா சௌகரியமாகவும் இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பையனும் வேலையும் கற்றுக்கிட்டு இருக்காப்புல. இந்த தொழிலை அழிஞ்சிடுங்கிறதுனால வேண்டி இதை கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.